ஸ்ரீம் பிராப்தியே ஸ்வாகத அர்க்கியத்வா மகாதேவி பிராப்தியே ஓம் ஓம் தேவசத்வா நுவிதே பிரதமே அஸ்வினாः பாஹுभ्याः ஓம் தேவசத்வா நுவிதே பிரதமே அஸ்வினாः பாஹுभ्याः ஓஸ்வாஸ்தாஹ்யாம் சகலவாத்தியம். ஓம் சக்தி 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 ஓம் தேவசத்வா அதிபதயே பூர்ணாகரதே ஸ்வாஹா பாதத்வாய ஸ்வாதிபதயே ரமணாய ஸ்வாஹா பாண்டித்வாய ஸ்வாஹாதிபதயே சாமதாய ஸ்வாஹா வாய ஸ்வாஹா தீர்த்வாய ஸ்வாஹா அதிபதயே மகாபக்தராய ஸ்வாஹா சசிரத்வாய ஸ்வாஹா ஸ்வாஹா சோத்திரத்வாய ஸ்வாஹா அதிபதயே யோமசாரிணே ஸ்வாஹா மனசத்வாய ஸ்வாஹா அதிபதயே. தற்பொழுது மகா தீபாவளி நடைபெறுகிறது. அப்படியே கோவிலுக்கு முன்னாடி வந்துருங்க. பக்தர்கள் எல்லாம் அப்படியே கோவிலுக்கு முன்னாடி வாங்க.
அபிஷேக விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி வலியுறும் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
லட்சுமி நம அக்னிமண்டலாதிபதி பகவத்யே நம சக்திமண்டலாதிபதி அகோரசக்தே நம விமலா சமக்கியே ஓம் ஸ்ரீ மாகாளி அம்பிகாசநாத நம.
பாலாஜி வாங்க.
அதிகம் ஸ்மர்த்திய ஓம் வர்ணமணி
குளிக்கக்கூடிய தீர்த்தத்திலே அந்த தீர்த்தையும் கலந்து குளிக்கலாம் எனவும்
எல்லாம் யார் யார் எடுத்து சென்றார்களோ அவர்களாகவே இந்த சமரஹர மகீத.
பிரவேச ஸ்தாபய ஸ்தாபய சமீப சமீப ஸ்வஸ்தானி ஸ்ராவோ நமः. ஓம் மகா புரஸ்தாவதிமா கச்ச கச்ச கற்பனாமஹ புரஸ்தாவதிமா கச்ச கச்ச கற்பனாதி உப பிரவேச பிரவேச ஸ்தாபய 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 சமீப வா சமீப வா ஸ்வஸ்தானி ஸ்ராவோ நமः இதி பிரார்த்திய மந்திர பதே சாட்சாத் தேவாः துக்யாதுக்ய கோத்ரே துங்காஸ்கிருதம் ஜபம் விக்ரம மகாதேவா சுப்பிரசாத மகேஸ்வரி அந்யதா சரணம் நாஸ்தி தத்மே வேதः சனப்பரச துர்காணி விஸ்வாநாதேவ சந்தம் சனிதா துர்காம் தேவைக்கம் சரணமகம் பிரபத்யே சுதிர சுதிரசே நமः. ஆக்னே தும்ப சத்யோः அஸ்மான் தஸ்ய பிரதுர்காணி விஸ்வா. ஓம் தசாங்கமக்ல சகலவாத்தி வாசிங்க. தசாங்கமக்ல ஆக்னேயம் சர்வதேவானாம் ரூபோ யம்ருதீபதாः கதலீபதாம்போல அமிதோபக நிவேத்தம் நிவேதயாமி. பூகி பிரசமாயுக்தம் நாகவல்லி திரிவிருதம் கற்பூரசுர லம்புத்தம் தாம்போல் அமிர்தைப்பதா கற்பூர கோபுர விமானத்துக்கு மகா தீபாவளியாக கும்பாவிடே சுபமுகூர்த்தம் மந்தோ.
இருக்காங்க.
மேல வந்து கடைசி ஒரு ஷாட் எடுத்துட்டு கிளம்பி.
தீர்த்த வாகனம் கவனமா இருங்க.
கை விடாதண்ணா, இப்பதான் எடுக்கிறோம்.
செல்போனு, கழுத்து செயின், குழந்தைகள் ரொம்ப கவனம் பார்த்து பத்திரமா ரெண்டு பேர் வெளியே போங்க.
அங்க பாருங்க.
அப்படியே வெளியே போறல ஒரு ஓரமா வெளியே போங்க.
சரி சரி சரி, அப்படிதான். ஓகே ஓகே.
உள்ள.
கொஞ்சம் தீர்த்து சரணம், கொஞ்சம் தீர்த்தம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க,
கலசத்தோடு எடுத்தோம்னா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
உள்ள நுழையிற இடத்துல அதான் அந்த ஹோட்டல் கூட வீட்டுக்கு பாருங்க, அதுக்கு விலகி நில்லுங்க. கோயில் முன்மண்டபத்தில் முன்னாடியே அப்படியே நிக்கிறீங்க.
நமது திருக்கோவில் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நமது மாகாளியம்மன் மாரியம்மன் திருக்கோவில் பஞ்சலோக நாணயம் நாக இந்த ஐதீகம் நாளில் நாங்கள் வீட்டில் பூஜை அறையிலும் தொழிற்சாலத்திலும் பணப்பட்ட.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் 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 சக்தி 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 ஓம் சக்தி.
சாமி அப்படியே
நான் சாமி மறைக்காதீங்கண்ணா, கொஞ்சம் போட்டோ எடுத்தீங்கன்னு பேர்ல.
அண்ணா பரவாயில்லைங்கண்ணா, நீங்க பத்து நிமிஷம் கழிச்சு சாமி கும்பிடலாம்ண்ணா. இப்ப இந்த பூஜையை விட்டா அப்ப கொஞ்சம் இருங்க, நினைக்கிறேன் எடுத்து சாமி ஏன் எல்லாம் சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க? அதனால எடுக்கணும் இல்ல, உலகம் ஃபுல்லா போயிட்டு இருக்குதுண்ணா.
ஒரு பத்து செகண்ட்.
நல்லா வீட்டுல வந்து போய் காமிச்சு.
கலசமானது.
ஐம்பொன்ங்கிறது பார்த்தீங்கன்னா பஞ்சபூதம். நமது மாகாளியம்மன் திருவுருவம் பதித்து அனைவருக்கும் இந்த ஐம்பொன் நாணயங்கள் வழங்கப்படுகிறது. இந்த ஐம்பொன் நாணயம் அதுவும் நம்ம கோவில்ல நாணயத்தை கொண்டு எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது நமது மாகாளியம்மன் மகாமாரியம்மன் ஆலய கும்பா
நமது குடும்பத்திற்கு சிறப்புடன் இருக்கும் என்பதை தெரிவி.
நமது சிவாச்சாரியர்களிடம் பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
குழந்தைகளுக்கு நலுங்கல் என்று சொல்லக்கூடிய நலுங்குதல் திருஷ்டி பட்டு கையிலே குழந்தைகளுக்கு நலுங்கல் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு பாலகம் நலையானது செய்விக்கப்பட்டு அன்னை மாகாளிக்கு கும்பாபிஷேகம் செய்விக்கப்பட்டுள்ளது. இந்த மாகாளி அம்பிகைக்கு உயிர் கொடுக்கப்பட்ட பட்டு கயிறானது யாகசாலை முன்பு சிவாச்சார பெருமக்கள் நண்பர்கள் சிவாச்சார பெருமக்கள் அன்னை மாகாளி அம்பிகை அன்னை மாகாளி அம்பிகையின் யாக வேள்விகள் நமது மாகாளி அம்பிகைக்கு செய்விக்கப்பட்டு
போஸ் கொடுக்காதீங்க.
நமது யாகசாலையிலே அம்பிகைக்கு உயிரூட்டல் செய்விக்கப்பட்ட காலங்கள் யாக வேள்விகள் செய்விக்கப்பட்டு அந்த குளிக்கக்கூடிய தீர்த்தத்திலே அந்த தீர்த்தையும் கலந்து குளிக்கலாம் எனவும் யாகசாலை முன்பு சிவாச்சாரிய பெருமக்கள் கொடுத்துக் கொண்டுள்ளார்கள். இந்த நான்கு யாக உருவேற்றப்பட்ட பட்டு கயிறுகள் அதற்குரிய தட்சணையை கொடுத்து அந்த பட்டு கயிறினையும் மண் கயிறுகளையும்.